வணக்கம் நண்பர்களே, என்னோட பேர் வீணா. நான் பத்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். இன்னைக்கு சிக்கலுக்கான தீர்வில் உலக வெப்பமயமாதலை தடுத்தல், அதாவது குளோபல் வார்மிங்கை எப்படி தடுக்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் கேட்கலாம், குளோபல் வார்மிங்கா, இது என்ன இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்ட்டு. ஆமாம், இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது நம்மளோட இன்னிய தேதியை இன்னிய உலகத்தில் மிக முக்கியமான பிரச்சனைனா இது மட்டும்தான். முதல்ல புவி வெப்பமயமாதல் என்றால் என்ன, புவி வெப்பமயமாதல் இது எதனால் நடக்கிறது, இதற்கு காரணங்கள் யார் அப்படிங்கிறதையும், இந்த புவி வெப்பமயல் என்ன பண்ணிருக்கு அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளையும், இதில் நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வ வாருங்கள் செல்லலாம். முதலில் புவி வெப்பமயமாதல் என்றால் என்ன? இப்பொழுது நம்மளோட பூமிங்கிறது ஒரு உருண்டை. அது அதில் வந்து நிறையா வாயுகள் உள் உள்ளன. கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன் அப்படின்னு நிறையா காற்று இருக்குது. இதில் இந்த carbon dioxide, nitrogen dioxide, sulphur dioxide இந்த மாதிரி காற்றெல்லாம் அதிகமாக போகும்போது இந்த சூரிய வெப்பத்தினால் உள்ளே வர அந்த வெப்ப இது வந்து அந்த சன்லைட் வந்து உள்ளே வர்றது வந்து வெளில போக முடியாமல் தவிக்கிறது. அதனால என்ன ஆகுதுன்னா பூமி பயங்கர சூடாகுது. அதுதான் நம்ம வெப்பநிலை அதிகரிப்பு என்கிறோம். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஸ்கூல் இருக்கும்போது வெளில அந்த மத்தியானம் பன்னெண்டு மணி வெயில் நம்மளால் தாங்கவே முடியாதே. அதற்கு இது ஒரு மிக முக்கியமான காரணம். இந்த புவி வெப்பமயமாதல்னால தான் நம்மளோட அந்த சூரிய வெப்பநிலை, அதாவது சூடு அதிகரித்தே போகிறது. இது மட்டும்தானா அப்படின்னா கிடையவே கிடையாது. கடல் மட்டமும் அதிகரிக்கிறது, அதாவது சீ லெவலும் ரைஸ் ஆகிட்டே போகிறது. யாருக்கு தெரியும், இன்னொரு இருபது முப்பது வருஷத்துல சென்னைன்னு ஒன்று இருந்தா இருந்த இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா கடலுக்கு அடிக்கு அடிக்குள் சென்றுவிடும். இது மட்டும் இல்லாமல் காற்று மாசுபாடும் இதனால் நடக்கிறது. இந்த sulphur dioxide, nitrogen dioxide இதெல்லாம் காற்றுல அதிகமாக அதிகமாக உடம்புக்கு நல்லதாவா இருக்கும்? கண்டிப்பாக இருக்காது. அதனால் இந்த காற்று மாசுபாடுனால நிறைய உடல் நோய்களும் நம்மளுக்கு வருது. உடல் நோய்களும் நம்மளுக்கு நிறையா வருது. இது வந்து குளோபல் வார்மிங் வந்து நம்மளுக்கு இது பண்ணக்கூடிய நிறையா பிரச்சனைகள் வந்து இதனால் நடக்கிறது. உங்களுக்கு இப்போ தோணும், ஆஹா என்னடா இது இவ்வளவு பிரச்சனைகள் இந்த ஒரே ஒரு புவி வெப்பமயமாதல்னால நம்மளுக்கு நடக்கிறதா அப்படின்னா ஆமாம். ஸோ இது எதனால் நேர்கிறது, இதோட காரணங்கள் யார் அப்படின்னா டன்டடாய், வேறு யாருமே இல்லை, நம்ம மனுஷங்கள் மட்டும்தான். நம்ம மண் மனிதர்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதலில் இந்த புதைப்படிவ எரிபொருட்கள், அதாவது ஃபாசில் ஃபியூவல்ஸ், இந்த பெட்ரோல், கோல், இந்த மாதிரி வேறு விறகு, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எரிக்கும் போதே இந்த கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் நிறைய காற்றுக்குள்ளே போய் சேர்ந்துடுறது. சரி, நீங்கள் கேட்கலாம், மரங்கள் தான் கார்பன் டை ஆக்சைடை எடுத்து நம்மளுக்கு ஆக்சிஜன் தருமே, அது அந்த மரங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகரிக வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நம்ம காடுகளையும் அழிச்சுட்டே வரோம். அதுவும் அது இது இது இதனாலையும் புவி வெப்பமயமாதல் வந்து அதிகமாகிறது. முதல்ல நம்ம காடுகளை அழிச்சு விட்டாலே புவி வெப்பமயமாதல் அதிகமாகும். இப்பொழுது நம்ம இதையும் எரிக்கிறதுனால அதிகமாகுது. இப்போ புவி வெப்பமயமாதல் என்னதான் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த உலகத்தோட ஏழு அதிசயத்தில் ஒன்றான தாஜ்மஹால் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இந்த பக்கத்தில் இருக்கிற மதுரா ஆயில் ரிஃபைனரியிலால் இந்த காற்றுல அதுங்க அது விடுற அந்த ரச ரசாயன அதே carbon dioxide, nitrogen dioxide இது எல்லாமே என்ன ஆகுதுன்னா மழை மேகத்தோடு சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஆசிட் ரெயினாக கீழே வருது. இது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த அந்த மான்யூமெண்ட்டில் வந்து பளிங்கு புற்றுநோயை உண்டாக்கிறது, அதாவது மார்பிள் கேன்சர். முன்னாடி அந்த வெள்ளையாக இருக்கும் அந்த கல் வந்து இப்பொழுது இப்பொழுது மஞ்சளாக மாறிவிட்டது. சரி, இதற்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளோட அரசாங்கம், நம்மளோட பிரதமர் நரேந்திர மோடி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள நிகர பூஜ்ஜிய உமிழ்வு, ஜீரோ எமிஷன்ஸ் நம்ம அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கோல் வந்து அவர் செட் பண்ணியிருக்கார். இது போக அரசாங்கம் பல திட்டங்கள் கொண்டுள்ளன. National Action Plan on Climate Change N A P C C, National Initiative on Climate Resilient Agriculture, National Adaptation Fund for Climate Change N A F F N A F C C அப்படிங்கிற சில பல திட்டங்களையும் நம்மளோட அரசாங்கம் வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கு. இந்த அரசாங்கம் மட்டும் செஞ்சால் போருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. இப்பொழுது நம்மளோட மெயின் டாப்பிக்கு நம்ம வருவோம். நம்மளால் என்ன செய்ய முடியும் நம்மளோட பூமியை காக்கிறதுக்காக, இந்த குளோபல் வார்மிங்கை கம்மி பண்ணுறதுக்காக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம வீட்டில் அனாவசியமாக ஓடுற ஃபேனு, லைட் எல்லாத்தையும் நம்ம அணைக்கணும். எவ்வளோ முடியுதோ எனர்ஜியை நம்ம கன்சர்வ் பண்ணணும். ஏன்னா நம்ம கண்ட்ரிக்கு தேர்மல் பவர், கோல் தான் நிறையா எனர்ஜி தருது. அண்ட் இந்த கோல் மெயினாக கார்பன் டை ஆக்சைடை தருது. நம்மளை மாதிரி ஒருத்தவங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வீ வீணாக ஓடுற அந்த ஃபேனை நம்ம இது பண்ணோம்னாலே நிறையா நிறையா எமிஷன்ஸை நம்ம கம்மி பண்ணலாம். அதுபோல் எங்கே போனாலும் இந்த காரு, பைக்கு அப்படின்னு போகாமல் மிதி மிதிவண்டிகள் பயன்படுத்தி நம்ம செல்லலாம் நாம் செல்லலாம். அதுக்கப்புறமா என்னென்னா காய்கறிகள், நிறையா காய் காய்கறிகளை நம்ம சாப்பிடலாம். இப்போ வந்து மாமிசம் சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை உண்டாகுதுன்னா உங்களால் அது வெறும்னு சாப்பிட முடியல, அது நிறையா ப்ராசஸஸ் இதுவாயின்னு சொல்லிட்டு ப்ராசஸ்ட் ஃபுட்டாக தான் நம்மக்கிட்ட வருது. இதனாலேயும் நிறையா எமிஷன்ஸ் உண்டாகிறது. ஆனால் நம்ம வந்து இயற்கை விவஸ் விவ விவசாயம் செய்தால் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு நேராது. அதுக்கப்புறமா இந்த பிளாஸ்டிக் நெகிழி பொருட்களை அங்கங்கே போடாமல் அதை நம்ம ரீசைக்கிள்லாம் பண்ணணும். அதுக்கப்புறமா லீவ் விட்டால் இங்கே போகிறது, லீவ் விட்டால் அங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன்னா நம்ம இதை மாதிரி தவிர்க்க தவிர்க்க போகலாம், போகாமல் இருக்க வேணாம். ஆனால் நாம் தவிர்க்கும் பொழுது அதற்காக நாம் செல்லும் அந்த பெட்ரோல் இது அது எல்லாமே நம்மளுக்கு குறையுது.
அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி பெட்ரோல், கோல் இந்த மாதிரி ஃப ஃபாசில் ஃபியூல்ஸ் மேலே நம்ம டிபெண்ட் பண்ணாமல் ரெனியூவபிள் எனர்ஜி சோர்சஸ், அதாவது காற்று, கடல், இதன் இதிலிருந்து வரும் மின்சாரத்தையும் நாம் பயன்படுத்த வேண்டும். இதற்காக நம்ம வீட்டின் ரூஃப், நம் வீட்டின் மேலே நாம் இந்த மாதிரி சோலார் பேனல்ஸை நாம் இன்ஸ்டால் செய்யலாம். அந்த அந்த வழியிலும் நாம் பண்ணலாம். அதுக்கப்புறமா எவ்வளோ முடியறதோ உணவு மாசு, உணவு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து இருக்கணும். உணவு வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணும். ஏன்னா சாப்பாடு தயாரிப்பதற்கும் நிறையா பொருட்கள் நாம் வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம சாப்பாடையும் நம்ம வேஸ்ட் பண்ணுறதை வந்து நம்ம குறைக்கணும். அதே மாதிரியே இதற்கு மேலும் நாம் பெட்ரோல் வண்டி, இதில் பெட்ரோல் டீசல் இந்த வண்டிலையும் நாம் செய்கிறதையும் நாம் தவிர்க்க வேண்டும். இதற்கப்புறமா ஃப்யூச்சர் அப்படின்னு எ எதிர்காலம் என்றால் அது வந்து மின்சார வ வண்டிகளாக மட்டும்தான் இருக்க வேண்டும். ஆகவே அடுத்த முறை நீங்கள் கடைக்கு சென்று ஒரு வண்டி வாங்கும்போது உங்கள் அப்பா அம்மாட்ட நீங்கள் சொல்லுங்கள், இல்லைப்பா இல்லைம்மா இது வேண்டாம், நம்மளோட பூமியை காப்பாற்றுவதற்காக, நம்மளோட பூமி நலனிற்காக நம்ம எலக்ட்ரிக் வெஹிக்கல்ஸாக நம்ம பார்ப்போம். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் ஒரு லாங் ரன்னில் நம்மளோட பூமிக்கு இதுதான் நல் நல்லதாக இருக்கும். அப்புறமா மிக மிக முக்கியமானது என்னவென்றால் மரங்களை நாம் நட்டு வைக்க வேண்டும். மரங்களை நட்டு வைத்தால் மட்டும் மட்டுமே இவ்வளவு பிரச்சனையும் தீர்ந்துவிடும். மரங்களை வெட்டுவதால் வரும் பிரச்சனை நாம் மரங்கள் வளர்ப்பதால் சென்றுவிடும். ஆதலால் நண்பர்களே, இதற் இது நாம் பிரச்சனை இல்லை என்று நாம் ஒதுக்கக்கூட கூடிய விஷயம் கிடையவே கிடையாது. இதை நாம் எடுத்து எப்படியாவது நாம் தான் புவி வெப்பமயமாதலை தடுக்க வேண்டும். நம்மால் முடியும், நாம் செய்வோம். நன்றி, வணக்கம்.